படிகள் எல்லாம் ஏற்றுவித்தீர் பரம நடம்புரியும் பதியை அடைவிந்தீர் அம்பதி நடுவே விளங்கும். கொடிகள் நிறை மணிமாட கோயிலையும் காட்டி கொடுத்தீரங்கோயிலிலே கோபுர வாயிலிலே. செடிகள் இலான் திருக்கதவம் திறப்பித்து காட்டி திரும்பவும் நீர் மூடுவித்தீர் திறந்திடுதல் வேண்டும். அடிகள் இது தருணம் இனி அரை கணமும் தரியேன் அம்பலத்தே நடம்புரிவீர் அளித்தருள்வீர் விரைந்தே. பெட்டி இதில் உலவாத பெரும்பொருள் உண்டு இது நீ பெருக என அது திறக்கும் பெருந்திரவு கோலும். எட்டிரண்டும் தெரியாதேன் என் கையிலே கொடுத்தீர் இது தருணம் திறந்ததனை எடுக்க முயல்கின்றேன். அட்டி செய்ய நினையாதீர் அரை கணமும் தரியேன். அரை கணத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கோடியாக வட்டியிட்டு நும்மிடத்தே வாங்குவன் நும்மானை மணிமன்றில் நடம்புரிவீர் வந்தருள்வீர் விரைந்தே. கைக்கிசைந்த பொருள் எனக்கு வாய்க்கிசைந்து உண்பதற்கே காலம் என்ன கணக்கென்ன கருதும் இடம் என்ன. மெய்க்கிசைந்த என்று உரைத்தது நீர் சத்தியம் சத்தியமே விடுவேனோ இன்று அடியேன் விளக்கிரைத்தேன் அளவே. செய்கிசைந்த சிவபோகம் விளைத்துணவே இறைத்தேன் தினந்தோறும் காத்திருந்தேன் திருவுளமே அறியும். மைக்கிசைந்த விழியம்மை சிவகாம வல்லி மகிழ நடம்புரிகின்றீர் வந்தருள்வீர் விரைந்தே. பரிகலத்தே திரு அமுதம் படைத்துணவே பணித்தீர் பணித்த பின்னோ என்னுடைய பக்குவம் பார்க்கின்றீர். இரு நிலத்தே பசித்தவர்க்கு பசி நீக்க வல்லார் இவர் பெரியர் இவர் சிறியர் என்னல் வழக்கலவே. உரிமை உற்றேன் உமக்கே என் உள்ளம் அன்றே அறிந்தீர் உடல் பொருள் ஆவிகளெல்லாம் உம்மதனக் கொண்டீர். திரிவகத்தே நான் வருத்த பார்த்திருத்தல் அழகோ சிவகாம வல்லி மகிழ் திருநட நாயகரே. பொய் கொடுத்த மனமாயை சேற்றில் விழாதெனக்கே பொன்மணி மேடையில் ஏறி பொந்தி மகிழ்ந்திருக்க.
கை கொடுத்தீர் உலகம் எல்லாம் கழிக்க உலவாத கால் இரண்டும் கொடுத்தீர் எக்காலும் அழியாத. மெய் கொடுக்க வேண்டும் உமை விடமாட்டேன் கண்டீர் மேல் ஏறினேன் இனி கீழ் விழைந்திறங்கேன் என்றும். மை கொடுத்த விழியம்மை சிவகாம வல்லி மகிழ நடம் புரிகின்றீர் வந்தருள்வீர் விரைந்தே. மின்போல வயங்குகின்ற விரிசடையீர் அடியேன் விளங்கும் உமது இணையடிகள் மெய் அழுந்த பிடித்தேன். முன்போலே ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் முனிவரீர் இனி ஒழிக்க முடியாது நுமக்கே. என்போலே இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இலையே என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்தது இலை பிறர்க்கே. பொன்போலே முயல்கின்ற மெய்த்தவர்க்கும் அரிதே பொய்தவனேன் செய்தவம் வான் வையகத்திற்பெரிதே. எது தருணம் அது தெரியேன் என்னினும் எம்மானே எல்லாஞ்செய் வல்லவனே என் தனி நாயகனே. இது தருணம் தவறும் எனில் என் உயிர் போய்விடும் இவ் எளியேன் மேல் கருணை புரிந்து எழுந்து அருளல் வேண்டும். மது தருண வாரிசமும் மலர்ந்தது அருள் உதயம் வாய்த்தது சிற்சபை விளக்கம் வயங்குகின்றது உலகில். விது தருண அமுதளித்து என் எண்ணமெல்லாம் முடிக்கும் வேலை இது காலை என விளம்பவும் வேண்டுவதோ. கோளறிந்த பெருந்தவர்தம் குறிப்பறிந்தே உதவும் கொடையாளா சிவகாம கொடிக்கிசைந்த கொழுனா. ஆளறிந்து இங்கு எனை ஆண்ட அரசே என்னமுதே அம்பலத்தே நடம்புரியும் அரும்பெருஞ்சோதியனே. தாள் அறிந்தே நின்வரவு சந்தியம் சந்தியமே சந்தேகம் இல்லை அந்த தனித்த திருவரவின். நாள் அறிந்து கொளல் வேண்டும் நவிலுக நீ எனது நனவிடையாயினும் அன்றி கனவிடையாயினுமே. அன்றெனக்கு நீ உரைத்த தருணம் இது எனவே அறிந்திருக்கின்றேன் அடியேன் ஆயினும் என் மனந்தான் கன்றென சென்று அடிக்கடி உட்கலங்குகின்றது அரசே. கண்ணுடைய கரும்பே என் கவலை மனக்கலக்கம் பொன்றிட பேரின்ப வெள்ளம் பொங்கிட இவ்வுலகில் புண்ணியர்கள் உளங்களிப்பும் பொருந்தி விளங்கிட நீ இன்றெனக்கு வெளிப்படையன் இதய மலர் மிசை நின்று எழுந்தருளி அருள்வதெல்லாம் இனிதருள்க விரைந்தே. இது தருணம் நமையாளர்க்கு எழுந்தருளுந்தருணம் இனி தடை ஒன்றிலை கண்டாய் என் மனனே நீதான். மது விழுமோர் ஈ போலே மயங்காதே கயங்கி வாடாதே மலங்காதே மலர்ந்து மகிழ்ந்திருப்பாய். குதூகலமே இது தொடங்கி குறைவிலை காண் நமது குருவானை நமது பெருங்குலத்தை வந்தானை. பொதுவில் நடம் புரிகின்ற புண்ணியனார் எனக்குள் புணர்ந்துரைத்த திருவார்த்தை பொன் வார்த்தை இதுவே.